Tirunelveli மாவட்டத்தில் சட்டவிரோதமாக மருத்துவ கழிவுகளை கொட்டிய நிகழ்வில் இன்று 18 லாரிகள் கேரளாவுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன என்றும், மேலும் 5-6 லாரிகள் நாளை அனுப்பப்பட உள்ளன என்றும் அப்படி திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கலெக்டர் இந்த ஒரு பதிவையும் பதிவிட்டுள்ளார். அதாவது கொஞ்ச நாட்களாக தமிழகத்தில் மருத்துவ கழிவுகளை சட்டவிரோதமாக அப்படி தமிழ்நாட்டிற்குள் கொட்டுவதாகவும் பல புகார்கள் எழுந்தன. இதற்கு பலரும் எதிர்ப்புகளும் தெரிவித்திருந்தன. இந்நிலையில்தான் இப்படி ஒரு சம்பவம் திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்துள்ளது. இது தொடர்பாக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் பதிவிட்டுள்ள பதிவில், திருநெல்வேலி மாவட்டத்தில் சட்டவிரோதமாக மருத்துவ கழிவுகளை கொட்டிய நிகழ்வில் இன்று 18 லாரிகள் கழிவுகள் கேரளாவுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் 5-6 லாரிகள் நாளை அனுப்பப்பட உள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். கழிவுகள் கொட்டப்பட்டிருந்த இடங்கள்ல கிருமி நாசினி தெளிக்கப்பட்டு தூய்மை செய்யப்பட்டுள்ளன என்றும், இது தொடர்பாக 6 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு தற்பொழுது வரை 5 குற்றவாளிகள் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.